Welcome to sarahwin payanangel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பேபிஸ்க்கான two types of head protector தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பேபிஸ் வந்து உட்கார ஸ்டேஜில் யூஸ் பண்ணுறது, இன்னொன்று வந்து பேபிஸ் வந்து நிற்கிற ஸ்டேஜில் யூஸ் பண்ணுறது. இது ரெண்டுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் நான் வாங்கினேன். இந்த ப்ராடக்ட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஹெட் ப்ரொடெக்டர் பார்த்தீங்கன்னா பேபிஸ் வந்து உட்கார ஸ்டேஜில் யூஸ் பண்ணுறது, அதாவது சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ்க்குள்ளே. இது வந்து நான் என் பாப்பாக்காக வாங்கியிருந்தேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் வாங்கினேன். என் பாப்பா என்ன பண்ணுறான்னு நீங்களே பாருங்களேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, இது என் பாப்பாவுக்கு பிடிக்கவே இல்லை, டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு கழட்டி கழட்டி போட்டுட்டா. நான் வந்து பில்லோஸ் வச்சு அதனால மேனேஜ் பண்ணிட்டேன். இப்போ அவளுக்கு டென்த் மந்த் வந்துடுச்சு, நிற்கிற ஸ்டேஜில் இருக்கா இப்போ. ஆனால் விழுந்துட்டே இருக்கா அடிக்கடின்றதுனால ஸோ நான் ஆல்டர்னேட் ப்ராடக்ட் பார்த்தேன். மீஷோவில் வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் பார்த்தேன். அது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்ல குஷனாக இதாக இருக்குது, நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது. அவள் இதை வந்து கழட்டுற மாதிரி இல்லாமல் பேக் டைப்னால அவளுக்கு வந்து இது ஒன்றும் தெரியல, டிஸ்கம்ஃபர்ட்டாக இல்லாமல் கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. ஸோ உங்கள் பாப்பாவுக்கும் வந்து இப்போ நிற்கிற ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை கண்டிப்பாக வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. sarahwin payanangel இனிதே தொடரட்டும்.